பாருங்க, நான் thirukovilur electrician. அத்தண்ட மருதூர்ல ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல roof pipe போட்டு இருக்கோம். கீழேயும் நம்ம தாங்க பைப் போட்டோம். roof pipe போடக்குள்ள பினோலெக்ஸ் பைப் போட்டா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்காரங்களே பினோலெக்ஸ் பைப் வாங்கி கொடுத்தாங்க. ஒரு சில பேர் பினோலெக்ஸ் பைப்புன்னு சொல்லி ஏமாத்தி டூப்ளிகேட் பைப்பும் கொடுக்குறாங்க. நான் இந்த வீடியோவோட எண்டுல ஒரிஜினல் பினோலெக்ஸ் பைப் எதுன்னு சொல்றேன். லாஸ்ட் எண்டு வரைக்கும் பாருங்க. நம்ம வீடியோவை இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. ஒரு ஒரு அப்டேட் கொடுக்குள்ள உங்களுக்கு தெரிய வரும். இந்த வீடியோவில் இந்த வீட்டுக்கு எப்படி roof pipe போட்டு இருக்குன்னு தான் பார்க்க போறோம். இந்த பெட்ரூம்ல பெட் சென்டரா தான் வருது. அதுக்கு நேரா ஃபேன் பாக்ஸை மார்க் பண்ணி வச்சுட்டோம். இந்த பெட்ரூம்ல 4 ஸ்பாட் லைட் கேட்டாங்க, அதுவுமே நம்ம வச்சு கொடுத்துட்டோம். அட்டாச் பாத்ரூமுக்கு ஒரு ஸ்பாட் லைட் கொடுத்துருக்கோங்க. வெளியிலே இதுக்கு சுவிட்ச் போர்டு வந்துரும். இந்த வீட்டுக்கு plumbing ஒர்க்கும் நம்ம தாங்க பார்க்க போறோம். ஒரு ஒரு வீடியோவா அப்டேட்டா கொடுக்குறேன். பால்கனியில ரெண்டே ரெண்டு ஸ்பாட் லைட் கேட்டாங்க, அதுவுமே நம்ம கொடுத்துட்டோங்க. இந்த கிச்சன்ல ஆர்சி பண்ண போறாங்க. இந்த செவுரை உடைச்சு எடுத்துட்டு கொஞ்சம் தள்ளி பண்ண போறாங்க. அதுக்குமே profile light, டிசைன் லைட் எல்லாம் கேட்டு இருக்காங்க. அதுவுமே நான் வீடியோவா கொடுக்குறேன். இந்த கிச்சனுக்கு 2 ஸ்பாட் லைட் வச்சிருக்கோம், ஒரு ஃபேன் பாக்ஸ் வச்சிருக்கேங்க. இந்த ஆளுக்கு 8 ஸ்பாட் லைட், 3 ஃபேன் பாக்ஸ் போட்டு இருக்கோம். இந்த இடத்துல தாங்க டிவி வருது. இதுக்கு ஸ்பீக்கர் லைனும் போட்டுட்டோங்க. படிக்கட்டுல வெளியில பாத்தீங்கன்னா ஒரு ஃபேன் பாக்ஸ், 4 ஸ்பாட் லைட், வெளியிலயும் 3 ஸ்பாட் லைட் கொடுத்துருக்கோங்க. இது லைட் மாட்டினதுக்கு அப்புறம் பார்த்தா சூப்பரா இருக்கும். அப்ப நான் வீடியோவா கொடுக்குறேன். இந்த படிக்கட்டுல கிளாஸ் வருது, அதுக்குமே நம்ம 2 ஸ்பாட் லைட் கொடுத்துருக்கோம். இது வெளியில இருந்து பாக்கிறதுக்கு சூப்பரா இருக்குங்க. சில பேர் கேக்குறீங்க, முக்கா பைப்பு எதுக்கு போடுறீங்க, 1 இன்ச் பைப்பு எதுக்கு போடுறீங்க, 1 இன்ச் பைப்பு ஒரே பைப்பா போடலாம் இல்லைன்னு கேக்குறீங்க. 1 இன்ச் பைப்பை விட முக்கா பைப்பு ரேட்டு கம்மிங்க. அதிகமா ஒயர் இருக்கிற இடத்துல 1 இன்ச் பைப்பு போடுறோம், கம்மியா ஒயர் இருக்கிற இடத்துல முக்கா பைப் போடுறோம். இதுக்கு எதுக்குங்க எல்லா இடத்துலயும் 1 இன்ச் பைப்பா போட்டுக்கணும்? தேவை இருக்கிற இடத்துல மட்டும் 1 இன்ச் போட்டுட்டு தேவையில்லாத இடத்துல முக்கா பைப்பு போட்டாலே போதும். உங்களுக்கு செலவை குறைச்சி தாங்க கொடுக்குறோம். அதே மாதிரி நிறைய கிராமத்துல இருக்கிற வீட்டுக்கெல்லாம் ஃபேன் பாக்ஸ் ஆண்ட இந்த பூவை ஓட்டினா லுக்கா இருக்கும், பாக்கிறதுக்கு நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க. அதை விட செலவு கம்மியிலே profile light இருக்குங்க. இதை ஃபேன் பாக்ஸ் ஆண்ட போட்டீங்கன்னா பாக்கிறதுக்கு லுக்காவும் இருக்கும், உங்களுக்கு வெளிச்சமும் கிடைக்குங்க. தெரியாதவங்க தெரிஞ்சுக்கிங்க. வீடியோவோட எண்டுல பினோலெக்ஸ் ஒரிஜினல் பைப் எதுன்னு சொல்றேன்னு சொன்னேன். இதுலயே red colour, blue colour, green கலர்னு 3 விதமா பைப் இருக்கு. இதுல ப்ளூ கலர் நேம் வருது இல்லையா, இதுதாங்க ஒரிஜினல். இந்த பைப்போட குவாலிட்டியை எப்படி செக் பண்றதுன்னு ஒரு வீடியோவா கொடுக்குறேன். நான் அடுத்த வீடியோவை அப்டேட்டா கொடுக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோக்கு லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதாங்க எனக்கு அடுத்தடுத்த வீடியோ அப்டேட் பண்ண எனக்கு ஆர்வமா இருக்கும். நான் thirukovilur electrician. அடுத்த வீடியோவில் பாருங்க.